ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. குழியில் விழுந்தோரை குனிந்து தூக்கும் அன்பு, குப்பையில் இருப்போரை எடுத்து நிறுத்தும் அன்பு. குழியில் விழுந்தோரை குனிந்து தூக்கும் அன்பு, குப்பையில் இருப்போரை எடுத்து நிறுத்தும் அன்பு. ஒடுக்கப்பட்டோரை உயர்த்திடும் அன்பு, எந்த காலத்திலும் மாறாத அன்பு. ஒடுக்கப்பட்டோரை உயர்த்திடும் அன்பு, எந்த காலத்திலும் மாறாத அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. மனிதர்கள் மாறினாலும் மாறிடாத அன்பு, மகனாய் ஏற்றுக்கொண்ட மகா பெரிய அன்பு. மனிதர்கள் மாறினாலும் மாறிடாத அன்பு, மகா பெரிய அன்பு. என்னை மீட்பதற்காய் உலகத்திலே வந்து தன்னையே தந்து விட்ட தகப்பனின் அன்பு. என்னை மீட்பதற்காய் உலகத்திலே வந்து தன்னையே தந்து விட்ட தகப்பனின் அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இல்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. ஆமென். இது புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசு சொல்றாரு, என்னிடத்தில் வருகிறவர் ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை. I will in no wise cast out anyone who comes to me. வர யாரையுமே தள்ள மாட்டாராம். இது நிறைய பேருக்கு நம்புறதுக்கே முடியாமல் இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன ஏற்றுக்குவாரா? இயேசுவை நம்பி வந்த பிறகு கூட கேட்குறாங்க, என்ன அவர் உண்மையாகவே ஏற்றுக்கொள்கிறாரா? இந்த மாதிரி ஒரு பெரிய பாவி இருக்க முடியாது. நான் எப்படி இருந்தவன், என்னை ஏற்றுக்கொள்கிறாரா அவர்? Does he totally accept me? என்னை முழுசாக ஏற்றுக்கிறாரா அவர்? அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சந்தேகம். அந்த சந்தேகம் நீங்கணும் பாருங்கள். அது இருக்கிற வரைக்கும் அவன் விசுவாசம் சரியாக வேலை செய்யாது. கடவுள் என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார்.
நான் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட இதுலேருந்து வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட காரியங்களை முன்பு நான் செய்திருந்தாலும் சரி, இன்றைக்கி நான் அவர்கிட்ட வந்து பாவங்களற கழுவப்படுகிறேன். அவர் கழுவுறாரு. அவருடைய விலையேறப்பெற்ற ரத்தம் அற்புதமாய் என்னை சுத்திகரிக்கிறது. அவருடைய நீதியை எனக்கு தர்றாரு. அதனால நான் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கவனாக மாறுகிறேன். உங்களை என்னை ஏற்றுக்கொள்கிறார். அதை நல்லா நம்புங்க. உங்கள் குறையை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. என்னை ஏற்றுக்கொள்வாரா ஏற்றுக்கொள்வாரான்னு உங்கள் ஏதாவது பாவத்தை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. அவருடைய ரத்தத்தால் சுத்திகரிக்கப்படுங்கள். பாவத்தை செய்திருந்தீங்கன்னா அறிக்கையிடுங்கள், சுத்திகரிக்கிறார். அவர்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார் என்பதை நம்புங்க. ஏற்றுக்கொள்கிறார்ன்றதை நம்ப நம்ப தான் விசுவாசம் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். பெரிய அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். பெரிய காரியங்கள் கர்த்தர் செய்ய முடியும். கர்த்தர் என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார் என்கிற அந்த நிச்சயம் நமக்குள்ள உண்டாக வேண்டும். ஆமென். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இன்றைக்கு உம்முடைய அன்புக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த காலை வேளையிலே உம்மை ஆராதிக்கிற வேளையிலே, இந்த வசனங்களை கேட்கிற வேளையிலே, உம்முடைய வார்த்தையை கேட்கிற வேளையிலே, இந்த ஆராதனையில் பங்கு கொள்ளுகிற வேளையிலே, இங்கே வந்திருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இருக்கிற இடத்துல இருந்து இன்றைக்கு இந்த ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கிற அவர்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். என்னை கடவுள் ஏற்றுக்கொள்ளுகிறாரா என்று கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களுக்காக விசேஷமாக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. மெய்யாகவே என்னை ஏற்றுக்கொள்ளுகிறார் தேவன். ஆண்டவராகிய இயேசுவின் நீதியை எனக்கு தந்து என்னை அப்படி நீதிமானாய் காண்கிறார். ஆச்சரியமாய் இருக்கிறது, ஆனால் அதுதான் உண்மை. அதிசயமாய் இருக்கிறது, ஆனால் அதுதான் நடந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தை தருவீராக. உம்முடைய அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம் இவைகளை அறிந்து கொள்ள எங்கள் மனம் விரிவாக்கப்படட்டும். எங்கள் மனம் புதிதாகட்டும். உம்மை அறிகிற அறிவினால் நிரம்பட்டும் கர்த்தாவே. இன்றைக்கு சந்தேகத்தோடு வந்தவர்கள் கூட இன்றைக்கு அவருடைய மனம் இதனால் நிரம்பட்டும். கர்த்தர் பூரணமான அன்பினால் என்னை ஏற்றுக்கொள்கிறார், முழுமையாக என்னை நேசிக்கிறார். அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. என்னை பாவங்களற கழுவினவர், தம்முடைய நீதியை எனக்கு தந்தவர், என்னை நேசிக்கிறார், என்னை ஏற்றுக்கொள்கிறார். நான் அவருடைய பிள்ளை என்கிற நிச்சயம் உண்டாகட்டும். அதன் மூலமாக பெரிய காரியங்கள் ஜனங்களுடைய வாழ்க்கையில் நடக்கட்டும். அவர்கள் எழும்பட்டும் தைரியத்தோடு, பிரச்சனைகளுக்கு மேலே, சவால்களுக்கு மேலே எழும்பட்டும், வெற்றி வீரர்களாய் எழும்பட்டும் கர்த்தாவே, வாழட்டும்.
இன்றைக்கு அநேகரை தொடுவீராக. உம்முடைய அன்பு அநேகரை தூக்கி நிறுத்துவதாக. உமக்கே எல்லா கனம் மகிமை துதி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம், ஆமென். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். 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 புது வாழ்வு எனக்கு தந்தார், சமாதானம் நிறைவாய் அளித்தார். பாவங்கள் யாவும் மன்னித்தார், சாபங்கள் யாவும் தொலைத்தார். புது வாழ்வு எனக்கு தந்தார், சமாதானம் நிறைவாய் அளித்தார். பாவங்கள் யாவும் மன்னித்தார், சாபங்கள் யாவும் தொலைத்தார். கல்வாரி மீதில் எனக்காய் தம் உதிரம் சிந்தி மரித்தார். மூன்றாம் நாளில் உயிர்த்தார், உன்னதத்தில் அமர்ந்தார். மூன்றாம் நாளில் உயிர்த்தார், உன்னதத்தில் அமர்ந்தார். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். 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 நல்மெய்ப்பனாக காத்தார், என்னை தமையனாக கொண்டார். என் நண்பனாக வந்தார், என் தலைவனாக நின்றார். நல்மெய்ப்பனாக காத்தார், என்னை தமையனாக கொண்டார். என் நண்பனாக வந்தார், என் தலைவனாக நின்றார். மேகங்கள் மீதில் ஒரு நாள் மணவாளனாக வருவார். மேகங்கள் மீதில் ஒரு நாள் மணவாளனாக வருவார். என்னை அழைத்துக் கொள்வார், வானில் கொண்டு செல்வார்.
என்னை அழைத்துக் கொள்வார், வானில் கொண்டு செல்வார். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். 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 புது வாழ்வு எனக்கு தந்தார், சமாதானம் நிறைவாய் அளித்தார். பாவங்கள் யாவும் மன்னித்தார், சாபங்கள் யாவும் தொலைத்தார். புது வாழ்வு எனக்கு தந்தார், சமாதானம் நிறைவாய் அளித்தார். பாவங்கள் யாவும் மன்னித்தார், சாபங்கள் யாவும் தொலைத்தார். கல்வாரி மீதில் எனக்காய் தம்முதிரம் சிந்தி மரித்தார். கல்வாரி மீதில் எனக்காய் தம்முதிரம் சிந்தி மரித்தார். மூன்றாம் நாளில் உயிர்த்தார், உன்னதத்தில் அமர்ந்தார். மூன்றாம் நாளில் உயிர்த்தார், உன்னதத்தில் அமர்ந்தார். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். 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 நல்மெய்ப்பனாக காத்தார், எமை தமையனாக கொண்டார். என் நண்பனாக வந்தார், என் தலைவனாக நின்றார். நல்மெய்ப்பனாக காத்தார், என்னை தலைவனாக கொண்டார். என் நண்பனாக வந்தார், என் தலைவனாக நின்றார். மேகங்கள் மீதில் ஒரு நாள் மணவாளனாக வருவார். மேகங்கள் மீதில் ஒரு நாள் மணவாளனாக வருவார். என்னை அழைத்துக் கொள்வார், வானில் கொண்டு செல்வார். என்னை அழைத்துக் கொள்வார், வானில் கொண்டு செல்வார். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன்.
ஆமென். வழி, சத்தியம், ஜீவன் எல்லாமாய் இருக்கிறார். நமக்கு பலவீனத்தில் பலனாகவும் இருக்கிறார் என்ற அடுத்த பாடல் சொல்லுது. நம்முடைய பொக்கிஷமாய் இருக்கிறார். அவர் இருந்தா எல்லாம் இருக்கிற மாதிரி. அவர் இல்லைன்னா வேற எல்லாம் இருந்தும் அவர் இல்லைன்னா எதுவுமே இல்லை மாதிரி. ஆகவே இன்னைக்கு அவர் இருந்தால் போதும், மீதி எல்லாம் பார்த்துக்கலாம். அவர் பார்த்துப்பார். அவரை நம்பினா போதும், அவர் நடத்துவார். முழு நம்பிக்கை அவர் மீது வைப்போம். பலவீனத்தில் என் பெலன் நீர், எனது பொக்கிஷமும் நீர், எனக்கெல்லாம் நீர். விலையுயர்ந்த ஆபரணம் உம்மை இழப்பது மதியீனம், எனக்கெல்லாம் நீர். பலவீனத்தில் என் பெலன் நீர், எனது பொக்கிஷமும் எனக்கெல்லாம் விலையுயர்ந்த ஆபரணம் உம்மை இழப்பது மதீனம், எனக்கெல்லாம் நீர். தேவ ஆட்டுக்குட்டி இயேசு பாத்திர, தேவ ஆட்டுக்குட்டி இயேசு பாத்திர. எனது பாவம் நிந்தனை ஏற்று மரித்து உயிர்த்தோனே, எனக்கெல்லாம் நீ. விழும்போது தூக்கி நிறுத்துகிறீ, வெறுமை நீங்க நிரப்புகிறீ, எனக்கெல்லாம் நீ. தேவ ஆட்டுக்குட்டி இயேசு பாத்திர, தேவ ஆட்டுக்குட்டி இயேசு பாத்திர. தேவ ஆட்டுக்குட்டி இயேசு பாத்திர. தேவ ஆட்டுக்குட்டி இயேசு பாத்திர. நீர் பாத்திர. தேவ ஆட்டுக்குட்டி இயேசு பாத்திர. தேவ ஆட்டுக்குட்டி இயேசு பாத்திர. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. எல்லா நாமத்திற்கும் மேலானவர், எல்லா மகிமைக்கும் நீர் பாத்திர. எல்லா நாமத்திற்கும் மேலானவர், எல்லா மகிமைக்கும் நீர் பாத்திரர். உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. பரலோகத்திலென்றும் எமக்காக பரிந்து பேசும் மனிதனாக, பரலோகத்திலென்றும் எமக்காக பரிந்து பேசும் மனிதனாக, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல், உம்மை போல் வேறு தேவனில்லை. பாத்திர நீரே இயேசுவே, பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே.
ஓ, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் இயேசுவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். எல்லா துதிகளுக்கும் பாத்திரர் நீர். ஓ, எந்த அளவுக்கு நீர் பாத்திரர் என்பதை மனக்கண்களை திறந்து திரும்பவும் எங்களுக்கு வெளிப்படுத்தும், உம்முடைய மகிமை எங்களுக்கு வெளிப்படுத்தும். ஓ, நீர் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறீர், உன்னதத்தில் வீற்றிருக்கிறீர், ஆண்டு கொண்டிருக்கிறீர், ராஜாவா இருக்கிறீர். சகலம் உம்முடைய பாதபடியில் கீழாக இருக்கிறது. எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடையவர் நீர். ஓ, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலையும் கூட உம்முடைய பிரசன்னத்தை விளங்க பண்ணினதற்காக நன்றி. நீர் எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறீர், எல்லாமாய் இருக்கிறீர், வழி சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறீர். உம்மை நம்பினால் போதும், மற்ற எல்லாமே எங்களுக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும். எந்த பாதையில் போகணுமோ நாங்கள் போவோம். ஸ்தோத்திரம். எப்படி மாறணுமோ மாறுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாத்துக்கும் மேலாக உம்முடைய கரத்துக்குள் நாங்கள் பத்திரமாய் இருக்கிறோம் என்பதை உணர்த்தும் உறுதியை நிச்சயத்தை தாரும். இந்த நேரத்தில் தொடர்ந்து உம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தும், சத்தியத்துக்குள்ளாக நடத்தும், உம்முடைய மகிமையின் உணர்வை தாரும். உம்முடைய மகிமையை பற்றி கற்றுக்கொள்றது மட்டும் இல்லை, அதை காண உதவி செய்யும், காண உதவி செய்யும், அதை எடுத்து நல்லா சொல்ல உதவி செய்யும். ஆவியானவர் தாமே உதவி செய்ய வேண்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென்.